இந்த ஜனநாயக கடமை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அதற்காக நாங்க வந்து விக்கிரவ இது கள்ளக்குறிச்சி உடைய நிகழ்ச்சியை கடந்து போயிடல காங்கிரஸ் அங்கே ஒன்று கூடி எப்படி பணியாற்றுவது என்று திட்டம் தீட்டி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தேர்தல் முடிவு முறை எங்களுடைய தோழர்களோடு அங்கேயே இருந்து பணியாற்ற முடிவு செய்திருக்கிறோம் எழுபத்தையாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறவிருக்கிறார் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேலாள் தலைவர் இளைய பெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா எங்களுடைய தலைவர்கள் அகில இந்திய தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் வேற ஏதாவது இருபத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் ஒப்பந்தம் போட்டாலும் தவறு இல்லைன்னு நாங்க தேர்தலை பத்தியே பேசல எங்க பேசுறோம் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகமோ அறிவிக்கல தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இது ஒரு ஜனநாயக கடமை இந்த ஜனநாயக கடமை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அதற்காக நாங்கள் வந்து விக்கிரவ இது கள்ளக்குறிச்சி உடைய நிகழ்ச்சியை கடந்து போயிடல காங்கிரஸ் பேரியக்கம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்குது அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் அந்த குழந்தைகளை காங்கிரஸ் பேரியக்கம் கல்வியுடைய முழு செலவையும் ஏற்கும் என்று முதல் முதலாக கள்ளக்குறிச்சியிலே நாங்க அறிவித்திருக்கோம் எங்க விலகி வந்திருக்கோம் கடமை இது இது ஒரு பக்கம் போயிட்டு இல்ல இல்ல நான் கேட்கிறேன் தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட மக்கள் இதை யாரும் இரு அங்கேயே போராட்டம் நடத்திக்கிட்டு தானே வந்திருக்கோம் கள்ளக்குறிச்சியிலேயே கள்ளக்குறிச்சியில காவல்துறையை கண்டித்து பேசியிருக்கோம் இது முழுக்க முழுக்க கவனக்குறைவு இனி வரும் காலங்களில் இதை நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் இப்போ மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பதில் உரையில் நேற்றுக்கு ஒத்திவைப்பு தீர்மானத்தில் அவங்க அமைச்சர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கும் போதெல்லாம் இது யாருமே ஜஸ்டிஃபை பண்ணலை யாராவது ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்களா இது சரி அப்படின்னு தவறு தவறு தானே வந்து இது நாடாளு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த ஆண்டு வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் பிசச்சாராவை சாராயத்தை ஒழிக்க முடியுமா இவ்வளவு காலம் எவ்வளவு பேர் இந்தியா முழுவதும் இறந்திருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி நான்கு மாதம் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே நான்கு வருடம் இருபதுக்கு மேற்பட்டவர் தமிழ்நாட்டில் ரெண்டு மூன்று அங்கங்கே இறந்திருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க மகாத்மா காந்தி பிறந்த மண் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த மண் குஜராத் எந்த காலத்திலையும் அங்கே மதுன்றதே கிடையாது ஆனால் அங்கே இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் நரேந்திர மோடி ஆட்சியில் இருக்கும்போது இறந்துருக்காங்க இப்போவும் இறந்துருக்காங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னா இது வந்து ஒரு துக்ககரமான ஒரு அவமானமான செயல் நடந்திருக்காங்க நம்மெல்லாம் வெக்கப்படுறோம் தமிழர்கள் இப்படி கொத்து கொத்தாக இறந்து போகிறதுக்கு அது வேறு ஆனால் அதை வச்சு அரசியல் பண்ணி அரசு நிர்வாகம் சரியில்லை அப்படின்னா அரசு நிர்வாகம் காவல்துறை கண்காணிப்பாளரை இடைநீக்கம் பண்ணியிருக்கு துணை போலீஸ் சூப்பர்டை இடைநீக்கம் பண்ணியிருக்கு அந்த ஸ்டேஷன் ஆஃபீஸர் இன்ஸ்பெக்டரை இடைநீக்கம் பண்ணியிருக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க உடனே உள்துறை செயலாளர் டிஜிபியை வச்சு ஒரு கமிஷன் போட்டு மூணு நாள் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க எல்லோரும் அங்கே இருக்காங்க இது இல்லாமல் நீதி விசாரணை வேணும்னு மீதிலாம் முன்னாடி ஒரு காலத்தில் நாங்கள் நீதி விசாரணை வேணும் வேணும் காதலியே வாங்க மாட்டாங்க யாரும் கேட்காத முன்னாடியே மாண்பு முதலமைச்சர் நீதி விசாரணை போட்டிருக்கார் நீதி விசாரணை நீதி தொடங்கிட்டார் இந்த உண்மையெல்லாம் வெளியே வரப்போகுது திருப்பி திருப்பி சொல்றேன் இதை யாரும் கடந்து போக முடியாது இதை யாரும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது தவறு தவறு தான் தலை குனிந்து தான் நிற்கிறோம் இப்படிப்பட்ட அவமானங்கள் கிராமங்களில் நடக்கின்றன அது வேற அதுக்காக எப்படி நிர்வாகத்தை போய் முதலமைச்சர் சரியில்லை முதலமைச்சர் ராஜினாமா பண்ணோம் அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கடலூர் மாவட்டம் பன்ருட்டியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க முப்பது பேர் பார்வை போயிருக்கு அதே ஆண்டுல கொரட்டு ஒரு ரெண்டு லட்சம் பக்கத்தில் நடந்திருக்கு அம்பத்தூர்ல நடந்திருக்கு நடக்காம இல்ல அதுக்காக யாராவது ஜெயலலிதா அம்மையா ராஜினாமா பண்ணணும் கேட்டாங்களா இல்ல தான் ராஜினாமா பண்ணிட்டாங்களா நான் இருங்க நான் என்ன சொல்றேன் ஒரு துக்கமான செய்தியை ஒரு மிகப்பெரிய இழப்பு நமக்கு ஏற்பட்டிருக்கு இருக்கு இதை போய் அரசியலாக்கிட்டு ஆக்கிட்டு வரட்டும் விசாரணை வந்த பேரு நம்ம ஆறாமரா உட்காந்து நம்ம கேட்போம் அப்படிலாம் கிடையாது அவங்க உணர்வு அவங்கவங்க கட்சிக்குள்ள கோட்பாடு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நாங்களும் அங்கேயே ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கோம் கள்ளக்குறிச்சியில் கண்டிச்சிருக்கோம் இதை யாரும் நியாயப்படுத்த முடியாது முதலமைச்சர் அதை நியாயப்படுத்தலையே தவறு யார் செய்திருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படும் தானே சொல்கிறாரு இல்லை நான் காவல்துறையை பொறுப்பே வச்சுருக்கேன் எங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்யலைன்னா சொன்னார் ஆனால் இது தவறு செய்யலைன்னு சொல்லியிருக்கவங்க சட்டமன்றத்தில் தங்கமணி அவர்கள் கலால அமைச்சராக இருக்கும்பொழுது சட்டப்பேரவையில் என்ன பேசியிருக்காரு இன்பசேகரன் தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கேள்வி எழுப்புகிறார் என்னுடைய தொகுதியில் நாலு பேர் விஷ சாராயத்தை அறிந்து இறந்து விட்டாங்கன்னு சட்டப்பேரவையில் சொல்கிறார் அது விஷசாராயம் இல்லை எங்கேயோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சான் எதியோ எடுத்து குடித்தான் இறந்து போயிட்டாங்க கடைசியில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எல்லாம் என்ன வந்துச்சு நாலு பேரும் விஷச்சாராயம் அருந்து இறந்தார்கள் பட் மாதிரிலாம் யாரும் இந்த ஆட்சியிலேயோ இந்த அரசிலையோ வந்து நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் ஓடி உலகில் அணுகிறாங்க தவறு நடந்திருக்கு அதை எப்படி இனிமே நடக்காம பாத்துக்கணுன்றத ஒரு அணுகுமுறை இருக்கு எல்லாத்தையுமே அரசியல் எப்படி அப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம் பரவாயில்லை இது நான் நினைக்கிறேன் அப்படி எல்லாம் கிடையாது நாங்களும் போராட்டத்தை அறிவிப்போம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது நாங்களும் போராட்டம் பண்ணுவோம் ஜனநாயக சக்திகள் எல்லோரும் ஒன்றிணைந்து தான் இதை எதிர்க்க வேண்டும் அதை மாற்றுக்கிறதே கிடையாது ஆனா என்னங்க நேற்றுக்கு முந்தாவது நாள் தான் நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம் நேற்றுக்கு ஒத்தி இறுகருக ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்து நேற்று வாதம் பண்ணியிருக்கிறோம் இன்றைக்கி மாஞ்சோலை ஒத்திவைப்பு தீர்மானத்துக்கு கொடுத்துருக்குறோம் இந்த ப்ராசஸில் இருக்குது இன்னும் ஒரு ஒரு மணி நேரங்களில் தலைவர்தான் கலந்து யோசிச்சு அறிவிப்போம் அதில் மாற்று நேற்று நீட்டு தேர்வை பற்றி நீட்டு தேர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம் நான் என்ன சொல்கிறேன் ஒரு ஒரு ஜனநாயக சக்திகளுக்கும் தன்னுடைய கடமை இருக்குது இப்படிப்பட்ட அவமானங்கள் இனி வரும் காலையில் நடக்கக்கூடாது யாரும் இதை ஏற்றுக்கொள்ள முடியும் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது முதலமைச்சரே உருக்கமாக சொல்லியிருக்காரு நடவடிக்கை எடுக்கப்படும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அது எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சட்டத்தை நிறுத்தப்படும் என்றார் அதுக்கு மேல நான் பதில் வேணும் அவரே வேதனையோடு தானே சொல்லியிருக்காரு காவல்துறை காவி மயமாக்குறதை எப்படி அனுமதிக்க முடியாது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது

அங்கே ஒன்று கூடி எப்படி பணியாற்றுவது என்று திட்டம் தீட்டி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தேர்தல் முடிவு முறை எங்களுடைய தோழர்களோடு அங்கேயே இருந்து பணியாற்ற முடிவு செய்திருக்கிறோம் எழுபத்தையாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறவிருக்கிறார் வருகின்ற ஆறாம் தேதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் மேலாள் தலைவர் இளைய பெருமாள் அவர்களுடைய நூற்றாண்டு விழா எங்களுடைய தலைவர்கள் அகில இந்திய தலைவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் வேற ஏதாவது திமுக எடப்பாடி இருபத்தஞ்சு வருஷம் இல்ல இருநூத்தி ஐம்பது வருஷம் ஒப்பந்தம் போட்டாலும் தவறு தவறில் சொல்லுங்க அவர்கிட்ட நாங்க தேர்தலை பத்திய பேசல எங்க பேசுறோம்